வணக்கம். Legal Bouquet என்ற இந்த சேனல் மூலம் பொதுமக்களுக்கும் இளம் வழக்கறிஞர்களுக்கும் சட்டம் பயில்கின்ற மாணவர்களும் சட்டம் பற்றிய சங்கதிகள் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற விதத்தில் பல்வேறு சட்ட தலைப்புகளில் வீடியோக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, கூட்டு குடும்ப சொத்தில் கூட்டு உரிமைதாரருக்கு எதிராக மற்றொரு கூட்டு உரிமைதாரர் தடை உத்தரவு பெற முடியுமா? அதாவது ஒரு கோஷேரருக்கு எதிராக மற்றொரு கோஷேரர் இன்டீரியம் இன்ஜங்ஷன் அல்லது பர்மனன்ட் இன்ஜங்ஷன் பெற முடியுமா? எது போன்ற இன்ஜங்ஷன் பெற முடியும், அதாவது எது போன்ற தடை உத்தரவு பெற முடியும் என்பது குறித்து இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவை நான் மேற்கொண்டு இருக்கின்றேன். ஒரு சொத்து இரண்டு அல்லது மூன்று நபர்களுக்கு பாத்தியப்பட்டு இருக்கும். அந்த சொத்து குறித்து பாகப்பிரிவினை செய்யப்படாத நிலையில் இருக்கும். அந்த சொத்தை அந்த சொத்துக்கு பாத்தியப்பட்ட நபர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அனுபவித்து கொண்டிருக்கின்ற வேளையில் ஒரு நபர் மற்றொரு நபருக்கு எதிராக எதிர்வினை ஆற்றக்கூடிய வகையில் செயல்படுவாரேயானால் அந்த சொத்தில் உரிமை உள்ள மற்றொரு நபர்கள் அந்த மற்ற நபருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்து பரிகாரம் கோருவதாக இருந்தால் எது போன்ற பரிகாரம் கோர முடியும் என்று சொன்னால், இது கூட்டு உரிமைதாரர்களுக்கு பாத்தியப்பட்ட கூட்டு குடும்ப சொத்து அல்லது கூட்டு உரிமைதாரர்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்து. மற்றொரு மற்ற கூட்டு உரிமைதாரர் எவ்வாறு அனுபவிக்கின்றாரோ அதே போன்று நானும் சகல உரிமைகளுடன் அனுபவித்து வருகிறேன். என்னுடைய அனுமதியின்றி அவர் இந்த சொத்தை எவ்வித பாராதீனமும் செய்ய முடியாதபடி அல்லது இந்த சொத்தின் மீது எவ்வித வில்லங்கமும் ஏற்படுத்த முடியாதபடி ஒரு தடை உத்தரவை வழங்கும்படி ஒரு டெம்பரரி இன்டீரியம் இன்ஜெக்ஷன் கிராண்ட் பண்ண சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய முடியும். அதே சமயம் இந்த கூட்டு உரிமைதாரர் என்ற முறையில் நான் அனுபவித்து வருகின்ற போது என்னுடைய அனுபவத்தை தடை செய்கின்ற விதத்தில் அவர் செயல்படுவாரேயானால் அவருக்கு எதிராக மற்றொரு கூட்டு உரிமைதாரர் வழக்கு தாக்கல் செய்து எங்கள் இருவருக்கும் பாத்தியப்பட்ட சொத்தில் நான் அனுபவம் செய்து வருவதை அவர் தடை செய்யக்கூடாது என்ற ரீதியில் தடை உத்தரவு வேண்டி மனு தாக்கல் செய்து பரிகாரம் பெற முடியும். ரெண்டு பேருக்கும் பாத்தியப்பட்ட சொத்தில் ஒருத்தர் அனுபவிக்கவே கூடாது அப்படின்னு தடை உத்தரவு பெற முடியாது. அவர் அனுபவம் செய்து வருவதை தடை செய்யக்கூடாது வேண்டுமென்றால் உத்தரவு பெற முடியும். ஏன்னா உங்களுக்கும் எனக்கும் பாத்தியப்பட்ட சொத்து, உங்களுக்கும் எனக்கும் பாத்தியப்பட்ட சொத்து ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக பாக பிரிவினை செய்யப்படவில்லை. நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அனுபவித்துட்டு அனுபவித்து கொண்டு வருகின்ற போது நான் அனுபவிக்கக்கூடாதுன்னு நீங்கள் சொல்ல முடியுமா? அல்லது நீங்கள் அனுபவிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் சொல்ல முடியுமா? ஒருவரை ஒருவர் அனுபவிக்கக்கூடாது என்று தடை சொல்ல முடியாது. அதே சமயம் ஒருவருக்கு எதிராக மற்றொருவர் அதை விற்க முயலக்கூடாது. அப்படி எதனா விற்று வில்லங்கம் ஏற்படுத்தினால் அந்த வில்லங்கம் எனக்கும் பாதிப்பு வரும். அது போன்ற தருணங்களில் வழக்கு தாக்கல் செய்யலாம். அதே போல தான் சிலர் பிஸ்னஸ் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, ஒரு நிறுவனத்தை நடத்தி கொண்டு இருப்பார்கள். அந்த நிறுவனத்தை நடத்துகின்ற போது அவர்களுக்கிடையே ஏதேனும் ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டு அந்த ஒப்பந்தத்தின்படி நீர் செய்ய வேண்டிய பணியை நீர் செய்ய வேண்டும், நான் செய்ய வேண்டிய பணியை நான் செய்ய வேண்டும் என்று ஒப்பந்தம் ஏற்படுத்தி அந்த ஒப்பந்தம் முறையாக சட்டத்திற்கு உட்பட்டு இருக்குமேயானால், அதன்படி அவர்கள் செயல்படுவார்களேயானால், அந்த ஒப்பந்தத்தை மீறி ஒருவர் செயல்படுகிறார் என்று சொன்னால் அப்பொழுது மற்றவருக்கு எதிராக அவர் வழக்கு தாக்கல் செய்ய முடியும். அப்போ அந்த ஒப்பந்தத்தினுடைய சரத்துக்கள் பேசும். அந்த ஒப்பந்தத்தினுடைய கூறப்படுகின்ற சரக்குகள் சரத்துக்கள் குறித்து அவர் நீதிமன்றத்தில் தன்னுடைய வாதத்தை எடுத்து வைக்க முடியும். அந்த நிறுவனம் ரெண்டு பேருக்கும் பாத்தியப்பட்டது தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த நிறுவனம் செயல்படுகின்ற விதத்தை பொறுத்து இருவருக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்குமேனால் அந்த ஒப்பந்தத்தில் உள்ள ஷரத்துக்கள், அதாவது சங்கதிகள் என்னென்ன உட்கூறுகள் உள்ளதோ அது குறித்து அது மீறப்படும் பட்சத்தில் வழக்கு தாக்கல் செய்து பரிகாரம் தேடிக்கொள்ள முடியும்.
மற்ற நலனுக்கு எதிராக, ஒரு மற்றவருடைய நலனுக்கு எதிராக ஒரே சொத்தில் இருவருக்கும் உள்ள உரிமை இருக்கின்ற போது மற்றவருடைய நலனுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய முடியாது. பொதுவாக இதெல்லாம் வந்து அந்த பாகப்பிரிவினை வழக்கில் இந்த கோ பிரதர் கோ ஷேரர்ஸ் எதிராக வழக்கு போடுறதா இருந்தால் எதை எதை ஃபாலோ பண்ணணுன்றது உங்களுக்கு தெரியும். இது கமெண்டில் வந்து ஒரு நண்பர் வந்து என்னுடைய கோ பிரதருக்கு எதிராக ஒரு வழக்கு தாக்கல் செய்ய முடியுமா, இன்ஜெக்ஷன் பட முடியுமா என்று கேட்டிருக்காங்க. அதுக்காக தான் இந்த விளக்கத்தை அளிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். மற்றபடி வழக்கு நிலுவையில் இருக்கின்ற போது வழக்கின் சங்கதிகளை எடுத்து கூறி இது எப்படி நடைபெறும், இதனுடைய தீர்வு என்ன என்று கேட்பதை தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். வழக்கில் நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க, எதிர் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, இரு தரப்பிலும் அளிக்கப்படுகின்ற சாட்சியங்கள் என்ன, இரு தரப்பிலும் அளிக்கப்படுகின்ற சான்றாவணங்கள் என்ன, இதையெல்லாம் வைத்துத்தான் நீதிமன்றம் அந்த வழக்கில் தீர்வு பகர்வதற்கு பரிசீலனை செய்வார்கள். நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கின்ற போது அது குறித்து மூன்றாம் நபர் என்ற முறையில் நாம் ஒரு தீர்வு காணுவதற்கு காண்பதற்கு ஏற்ற வகையில் விவரம் சொல்வது நல்லது அல்ல. மற்றபடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.